அழாத காவ்யா, நீ இப்படி அழுதுட்டே இருந்தா எல்லாம் சரியாயிடுமா சொல்லு.
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சாரு. 2 நாள் முன்னாடி வரைக்கும் அம்மா நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு இப்படி ஆயிடுச்சு. தனியா எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்புறம் வீட்டுக்கிட்ட இருக்கிறவங்க எல்லாரும் தான் ஹெல்ப் பண்ணாங்க.
நீ ஒரு ஃபோனாச்சும் பண்ணிருக்கலாம்லாட்டி. இப்படி நீ எதுவுமே சொல்லாம இருந்தேன்னா உனக்கு என்ன பிரச்சனைனாலும் ஃபோன் பண்ணுன்னு எங்க அப்பா சொல்லியிருக்காங்களா?
ஆமாட்டி, ஆனா இப்படி நிச்சயதார்த்தம் இருக்கும்போது நான் ஃபோன் பண்ணி உங்களை வர வச்சா நல்லா இருக்காதுன்னா.
சரி, எனக்காவது ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல, நான் ஏதாவது பண்ணியிருப்பேன். எங்களால் வர முடியலன்னா கூட நாங்கள் யாரையாவது அனுப்பி ஹெல்ப் பண்ண வச்சிருப்போம்ல.
ஏற்கனவே நீங்க எல்லாரும் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. அந்த கடனையே எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாம தான் நாங்க இருக்கோம். மறுபடியும் மறுபடியும் உங்களை ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு எங்க அம்மா சொன்னாங்க. அதனாலதான் அவங்களுக்குன்னு ஒரு ப்ராப்ளம் வந்து நான் ஃபோன் பண்ணாம இருந்துட்டேன்.
அப்போ எங்களை நீங்கள் வேற ஆட்களாக தான் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்கள் ஃபேமிலி கிடையாது, அப்படிதானே?
சேச்சே, அப்படியெல்லாம் கிடையாது சாரு. நானும் எங்க அம்மாவும் அப்படி நினைச்சதே கிடையாது.
அப்படின்னா நீ ஒரு மெசேஜாவது பண்ணியிருக்கணும். இப்படி இவ்வளோ ப்ராப்ளம் நடந்திருக்கு, எங்களுக்கு எதுவுமே இன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்திருக்க. அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க தெரியுமா? சரி, நடந்தது நடந்து போச்சு. ஃபங்க்ஷன் முடிஞ்ச கையோடு நாங்கள் எல்லாரும் வாரோம் ஹாஸ்பிட்டலுக்கு. நீ அழாத. ஹாஸ்பிட்டல் செலவுக்குலாம் என்ன பண்ணீங்க?
அது வந்து
சொல்லு காவியா, ஹாஸ்பிட்டல் செலவுக்கு என்ன பண்ணீங்க?
என் கல்யாணத்துக்காண்டி அம்மா எனக்கு ஒரு செயின் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதை வித்து தான் ஹாஸ்பிட்டலுக்கு.
அது அம்மா உனக்கு ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்தது, அதையே இப்படி போய் வித்திருக்க?
எனக்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல.
எனக்கு வர கோவத்துக்கு உன்னை என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல காவியா. நீ இருக்கிற நிலைமை அப்படி ஆயிடுச்சு. இல்லைன்னு வச்சுக்கோயேன், இங்கே நான் உன்னை அடிச்சிருப்பேன்.
கோவப்படாத சாரு.
பின்ன நீ பண்ற வேலைக்கு கோவம் தான் வருது.
என்ன பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் ஒரே பேட்சா இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
என்ன காவியா, எப்படி இருக்கே? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
என்னாச்சு, அழுதுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு?
ஏடி கண்ணத்தோட, இல்லைன்னா இப்போ அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்ற மாதிரி ஆயிடும்.
என்னாச்சு காவியா, ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லண்ணா.
அப்புறம் என்ன அழுதுட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு?
அது கண்ணில் தூசி விழுந்துச்சு, அதனாலதான்.
சாரு என்னாச்சு? ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறத பார்த்தா ஏதோ பெரிய பிரச்சனைன்னு தான் நினைக்கிறேன்.
சேச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சும்மா தான் பேசிட்டு இருந்தோம்.
ஓ அப்படியா, சரி அப்போ என் மேல ப்ராமிஸ் பண்ணு.
ஐயோ, என்ன இவங்க ப்ராமிஸ்லாம் பண்ண சொல்றாங்க?
என்ன ப்ராமிஸ் பண்ண சொன்னா அப்படி பார்த்துட்டு இருக்க?
அது வந்து
சாரு, நான் உன்னோட ஃப்ரெண்டு தானே?
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்புறம் என்கிட்ட சொல்றதுக்கு என்ன தயக்கம்?
அது வந்து வேற ஒன்றும் இல்லை, காவியா அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்களாம்.
அச்சச்சோ, என்னாச்சு?
தெரியல, பிபி லோ ஆயிடுச்சுன்னு தான் சொன்னாங்க. ஆனா 2 நாளும் அட்மிட் பண்ணிருக்காங்க. அவங்களும் ரொம்ப டயர்டா இருக்காங்க. அவங்க எந்திரிச்சு வாக் பண்ணும்போதே தலை சுத்துதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஓ, அதனால தான் உங்க அம்மா இன்னைக்கு வரலையோ?
ஆமா, அதனாலதான் எங்க அம்மாக்கு வர முடியல. அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அதனாலதான் நான் மட்டும் வந்தேன்.
சரி காவியா, ஃபீல் பண்ணாதீங்க. அதனால எதுக்கு அழுதுட்டு இருக்கீங்க? இதெல்லாம் சின்ன விஷயம் தான். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நாளைக்குள்ள டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க.
நானும் அதுதான் சொல்லிட்டு இருந்தேன். அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம ஆயிட்டும் எங்களுக்கு ஒரு ஃபோன் கால் கூட அவ பண்ணவே இல்லை. அதுக்கு தான் நான் திட்டிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே அவ இன்ஃபார்ம் பண்ணாமல் தனியாக அவங்க அம்மா கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்காங்க. கையில் ஒரு பைசா கூட கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு மெசேஜாவது பண்ணியிருக்கணும்ல. அவ பண்ணது தப்பு தானே? நீங்களே சொல்லுங்க.
ஆமா ஆமா, அவ பண்ணது தப்பு தான். நீ அட்லீஸ்ட் சாருக்கு ஒரு மெசேஜ் வந்து பண்ணிருக்கணும்.
நீங்க நிச்சயதார்த்த பிஸியில இருப்பீங்க அப்படின்ட்டு தான் நான் மெசேஜ் பண்ணல. அம்மாவும் ஃபோன் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதனாலதான்.
இப்போ ஹாஸ்பிட்டல் பில் எல்லாம் பே பண்ணிட்டீங்களா?
அவங்க அம்மா அவளுக்கு ஆசை ஆசையாக ஒரு செயின் வாங்கி கொடுத்துருந்தாங்க. அதை கொண்டு போய் சேல் பண்ணி காசு வாங்கி பே பண்ணியிருக்கா.
அச்சச்சோ, கேட்கறதுக்கே கஷ்டமா இருக்கே. மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் கூட காசு இல்லாமல் இருக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆமாம், ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸ் பே பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். அந்த பொண்ணோட பெயின் எல்லாம் நமக்கெல்லாம் சொன்னால் புரியவே புரியாது. அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றதே தெரியும். சரி, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்.
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அது வந்து ஒன்றும் இல்லை காவியா, சாரு எப்படியோ அப்படிதான் நீயும் எனக்கு. சாரு எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான். அதே மாதிரி நீயும் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான்.
இப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க?
அம்மாவை இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் நான் சாரு கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் வரேன். உன்னோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்.
அச்சச்சோ, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாண்ணா.
இப்போ தானே சொன்னேன், இப்போ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனைனா நான் கண்டிப்பாக வருவேன்ல, அது மாதிரி தான் நினச்சிக்கோ.
எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க.
உங்கள் வீட்டில் இனிமேல் எந்த மெடிக்கல் எமர்ஜென்சியாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஏன் நீங்கள் வந்து பார்த்துப்பீங்களோ?
என்னம்மா சாரு, மறந்துட்டியோ? நானும் டாக்டர் தான்.
ஐயோ ஆமாம்ல, மறந்துட்டேன்.
மறப்ப மறப்ப. காவியா, இதெல்லாம் சின்ன விஷயம்தான். பிபி லோ ஆகுறது, பிபி ஹை ஆகுறது, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம்தான். அதுக்கெல்லாம் நீ இவ்வளோ ஃபீல் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஏஜ் ஆனால் எல்லாருக்கும் வர்றது தான். அதனால இதை பற்றி நினச்சி எல்லாம் கவலைப்படாத. மெடிக்கல் தேவைன்னு கிடையாது, எதுனாலும் ஃபோன் பண்ணு.
ரொம்ப thanks அண்ணா, நான் இதை நினைச்சு கூட பார்க்கல.
நான் படிச்சுட்டு இருக்க மெடிக்கல் காலேஜ்லேயும் நல்ல ட்ரீட்மெண்ட் தான். என்ன ப்ராப்ளம்னாலும் ஃபோன் பண்ணு, நான் அங்கே தான் இருப்பேன். அம்மாவை அங்கேயே கூட்டிட்டு வா, சரியா? அங்கே உனக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டே கொடுப்பாங்க.
எது ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டா?
லூசு, அப்படி கிடையாது. அவளோட எக்ஸ்பென்ஸ் எல்லாமே நானே பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அங்கேயே படிக்கிறேன் இல்லையா, அதனால அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓ, அப்படி சொன்னீங்களோ?
ஆமாம் ஆமாம், அப்படி தான் சொன்னேன். சாரு, உன் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போய் சாப்பிடுங்க. காவியா, இனிமே அழாத, எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும்.
ம், தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப thank you.
Function முடிஞ்சதுக்கப்புறமா நான் உங்கள் வீட்டுக்கு வரேன்.
ஆ சரி அண்ணா.
சாரு, கூட்டிகிட்டு போ.
ம் சரி.
என்ன போகாம பார்த்துட்டே இருக்க?
அது ஒன்றும் இல்லை.
சரி, அப்போ போ.
ஏன் நான் இங்கே நின்னா என்கிட்ட பேச மாட்டீங்களோ?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பேசணும்னா இங்கேயே நின்று பேசலாம். ஆனால் உன் ஃப்ரெண்டு போயிட்டான்.
சரி சரி, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லை, அண்ணா கூட தான் போகணும். அண்ணாவும் அண்ணியும் ரொம்ப டயர்டாக இருக்காங்க. அவங்க ஃபுட்டு சாப்பிட போகும்போது தான் நம்ம எல்லாருமே போகணும்.
ஓ அப்படியா, சரி. அப்போ நான் காவியாக்கு மட்டும் ஃபுட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு வரேன்.
ம் சரி சரி.
மாப்பிள்ளையோட ஃபேமிலியில எல்லாரும் வந்து நின்னுங்க. ஃபர்ஸ்ட் அம்மா அப்பா நின்னுங்க. அம்மா அப்பா வாங்க. ஆ, அப்படிதான் ஒவ்வொருத்தங்களா வாங்க, எல்லாரும் சேர்ந்து நிப்போம் போட்டோக்கு. குட்டி பசங்களா இங்க பாருங்க, ஸ்மைல். அடுத்தது மாப்பிள்ளை ஃபேமிலியில வேற யாராச்சும் இருந்தா வந்துருங்க. அண்ணா, சித்தி, சித்தப்பா, மாயா, ஆதி அவங்களையும் வர சொல்லுங்க. ஆ சரி அகில். குட்டி பசங்களா ரெண்டு பேரும் இங்க பாருங்க.
அண்ணா, பசங்க ரெண்டு பேரையும் மட்டும் தனியாக நிப்பாட்டி ஒரு ஃபோட்டோ எடுங்க. ஃபுல் சைஸில் பெருசாக ஃப்ரேம் பண்ணுற மாதிரி.
எதுக்கு?
அது ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. அதான் ரெண்டு பேரும் ஃபுல் சைஸில் ஒரு ஃபோட்டோ எடுத்தால் சூப்பராக இருக்கும்ல.
ஆமா ஆமா, நீங்க சொன்னப்பதான் தெரியுது வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டிருக்கான். அண்ணா, ஃபுல் சைஸ்ல பெரிய ஃப்ரேமா பண்ற மாதிரி போட்டோ எடுத்துருங்க. ஆ சரிங்க சார். ஆ இங்க பாருங்க. அப்பா, ஆதியும் மாயாவையும் கூப்பிடுங்க. மாயா, ஆதி வாங்க. ஓகே சார், அடுத்து பொண்ணு வீட்டு சைடு யாரெல்லாம் இருக்கீங்களா வாங்க. அப்பா, மல்லிகா அக்காவையும் மணி அண்ணனையும் வர சொல்லுங்க போட்டோ எடுக்கிறதுக்கு. ஐயா ஆமா, நானே மறந்துட்டேன். சரி இரு வர சொல்லு. ஆ சரிப்பா. ஃபங்க்ஷன் எல்லாம் ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சிச்சு.
ஆமா சம்மந்தி.
ஆமா, சம்மந்தி ஆட்டம்ல.
நினச்சி கூட பார்க்கல ஃபங்க்ஷன் இவ்வளோ நீட்டாக நடக்கும் அப்படின்ட்டு. ஃபுட்டு எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கூப்பிட்டவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க.
ஆமா ஆமா, எல்லாரும் வந்திருந்தாவ. எங்க சைட்லயும் கூப்பிட்டவங்க எல்லாரும் வந்தாவ. நல்லபடியா நடந்துச்சு.
சரி அப்போ எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்படியே நாங்களும் கிளம்புறோம். நீங்களும் இப்போ கிளம்ப தானே போறீங்க?
ஆமா, வீட்ல இருந்து வந்தவங்க எல்லாரும் ஒருத்தரா கிளம்பியாச்சு. இப்போ நாங்களும் கிளம்ப வேண்டியதுதான்.
நாங்களும் எங்கள் வீட்டுக்கிட்ட இருந்து ஒரு வேன் மாதிரி விட்டுருந்தோம். வீட்டு பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் வர்றதுக்காண்டி எல்லாரும் அதிலே கிளம்பிட்டாவ. இனி நாங்கள் மூணு பேர் தான் நிற்கோம். இன்னும் காரில் போயிட வேண்டியதான்.
சரி, அப்போ ஈவினிங் ஃபங்க்ஷனுக்கும் வந்துருங்க இதே மாதிரி.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்க ஃபர்ஸ்ட் இந்த ஃபங்க்ஷன் வைக்கணும்னு நினைக்கல. அப்புறம் இன்னைக்கு ஒர்க்கிங் டே அப்படின்றதுனால நிறைய பேருக்கு வர முடியல. சரி, அப்படியே ஈவினிங்கும் ஒரு சின்ன பார்ட்டி மாதிரி பண்ணிடலாம், ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். வீட்டில் உள்ளவங்க மட்டும்தான் இருப்பாங்க. அது விட்டு வெளியே இருந்து கொஞ்சம் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, அவ்வளோதான்.
சரி சரி, கண்டிப்பாக நாங்கள் வந்துடுவோம்.
சரி, அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஆ போயிட்டு வாங்க, நாங்களும் அப்படியே கிளம்புறோம்.
போயிட்டு வரேன் உமா.
ஆ சரி மைனி, போயிட்டு வாங்க.
அங்கிள் ஆண்டி போயிட்டு வரேன். என்ன மாப்பிள்ளை இது, அன்னைக்கே சொன்னோம்ல மாமான்னு கூப்பிடுங்க. ஆ சரி மாமா போயிட்டு வரேன். அத்தை போயிட்டு வரேன்.
ஆ சரி மாப்பிள்ளை, போயிட்டு வாங்க. சாயந்தரம் பார்ப்போம்.
சின்ன மருமோளே போயிட்டு வரேன். ஆ சரி அத்தே, நாங்களும் அப்படியே கிளம்புறோம். மாமா போயிட்டு வரேன் மாமா.
ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. நீயும் சாயந்தரமா.
ஆ சரி மாமா.
போயிட்டு வரேன்.
ஆ சரி, நானும் அப்படியே கிளம்புறேன்.
ஆ சரி, ஈவினிங் நீங்கள் வருவீங்க தானே?
ஆ ஆமாம் வருவேன்.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். ஈவினிங் நீங்கள் வரும்போது.
ஆ ஈவினிங் வரும்போது பேசலாம். ஆ, என்னாச்சு, ஏதாவது சொல்லணுமா?
இப்போ முடியாது, கஷ்டம், எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா. ஈவினிங் நீங்கள் வரும்போது கண்டிப்பாக பேசுகிறேன்.
ஆ சரி ஓகே.
சரி அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஆ நாங்களும் அப்படியே.
ம் ஓகே.